மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் அறிவித்துள்ள தமிழ்நாடு உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முழு மனதோடு JactoGeo சார்பாக, தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஆசிரியர் அரசுழியர் சார்பாக, அரசு பணியாளர்கள் சார்பாக JactoGeo மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இருபத்தி வரவேற்று நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இருபத்தி மூன்று ஆண்டு கால அந்த ஓய்வு ஊதியம் இல்லாத ஒரு நிலைமைக்கு இன்றைய தினம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் JactoGeo, நேற்று நான் சொன்னேன், JactoGeo இன்றோட ஒன்பது ஆண்டை நிறைவு செய்து பத்தாவது ஆண்டில் அடி வைத்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஜாக்டோஜியோவோட ஒற்றை கோரிக்கை, பிரதானமான கோரிக்கை, எல்லா அமைப்புகளுக்குமான கோரிக்கையான அந்த ஓய்வூதிய திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் எதிர்பார்த்தபடி வழங்கியுள்ளமைக்கு மீண்டும் ஒருவரை அரசூழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை.